உங்கள் Asathal mami சேனலில் பத்தே நாளில் உடம்பு நல்லா இளைக்கணும், தைராய்டு பிரச்சனை, பிசிஓடி பிரச்சனை, கை கால் மூட்டு வலி பிரச்சனை, தொப்பை குறையணும், அதுக்கெல்லாம் பத்தே நாளில் குறையறதுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் உங்களுக்கு. அதுக்கு தேவையான பொருள் பார்லி, மிளகு, சோம்பு, கொள்ளு, கருஞ்சீரகம், ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், சுக்கு. இதுக்கு ரொம்ப முக்கியமானது யானைக்கவுனி அரிசி. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும், இதையும் வாங்கிக்கோங்க. இது எல்லாமே நம்ம வாணலியில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அடுப்பில் கடாய் வச்சு யானைக்கவுனி அரிசி போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொரியிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. பார்லி பாருங்க, இந்த அளவுக்கு பார்லி வறுத்தா போதும். மீதி எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுக்கலாம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், சோம்பு, கொள்ளு, மிளகு, கருஞ்சீரகம், சுக்கு, இது எல்லாத்தையுமே ஒன்றா வறுத்துக்கலாம். நல்லா பட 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 வெடிக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. பாருங்க எப்படி நல்லா வெடிக்குது. இந்த அளவுக்கு வறுத்தா போதும், எடுத்துடலாம். பாருங்க, இதே மாதிரி எல்லாம் ஒன்றா வறுத்தாச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதே மாதிரி நைஸாக பவுடராக அரைச்சிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி கொதித்த உடனே ஒரு ஸ்பூன் நம்ம அரைச்சிருக்கிற அந்த பவுடரை ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்கணும். கொதித்து ஒரு டம்ளர் வர அளவுக்கு கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்குது. ஒரு ஸ்பூன் அந்த பவுடர் போட்டுக்கோங்க. நல்லா கொதித்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்துடுச்சுங்க. இதை நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ நல்லா வடிகட்டியாச்சு. உங்களுக்கு கசக்கம் துவக்கம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம சாதாரணமாக நம்ம வெந்நீர் எப்படி குடிக்கிறோமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். பத்தே நாளில் கண்டிப்பாக உங்கள் உடம்பு குறையும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என்னென்ன பொருளெல்லாம் போட்டிருக்கேனோ அதே மாதிரி வறுத்து அரைச்சி போட்டு பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.